Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். Sudha Gongara இயக்கத்தில் சிவகார்த்திகேயன் நடிப்பில் பொங்கலுக்கு வெளிவர இருக்கிற புதிய திரைப்படம் Parasakthi. இந்த பட இந்த படம் வந்து அண்மை காலத்தில் வெளியான படங்களிலேயே பெரிய அளவுக்கு ரசிகர்கள் கவனத்தை ஈர்த்திருக்கிற புதிய படமாக இந்த Parasakthi வந்து திகழுது. காரணம், அந்த படத்துக்காக அந்த படக்குழு முன் முன்னெடுத்திருக்கிற ஒரு புதுமையான விளம்பர யுக்தி. அது என்னன்னா, Parasakthi உலகம் அப்படிங்கிற பேர்ல இந்த Parasakthi காலத்தில், அது என்ன Parasakthi காலம், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல பராசக்தின்னு ஒரு திரைப்படம் வெளியாச்சு. அது தமிழ் சினிமாவையே புரட்டி போட்டுச்சு அப்படின்னா மிக இல்லை. அது மட்டும் இல்லை, நீங்கள் உலக சினிமா அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டு அந்த படங்களோட நீங்கள் கம்பேரிசனுக்கு வைக்கிற தகுதி படைத்த படம்னா அது வந்து Parasakthi தான். அதில் எனக்கு வந்து எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நான் பல சேனல்களில் வந்து அதை நான் சொல்லியிருக்கேன். இந்த Parasakthi திரைப்படம் வந்து ஒரு உலக திரைப்படம். நீங்கள் அந்த படத்தில் சமூக நீதியை நீங்கள் பார்க்கலாம், பெண் விடுதலையை அதில் நீங்கள் பார்க்கலாம். அதே போல் நாடுகளுக்கிடையே வந்து அகதிகளாக இடம்பெயரும் மக்களுடைய அந்த துயரம் அதை நீங்கள் பார்க்கலாம். மூட நம்பிக்கைக்கு எதிரான ஒரு பிரச்சாரத்தை நீங்கள் பார்க்கலாம். எல்லாமே வந்து வெறும் ஒரு அரசியலாவோ பிரச்சாரமோ மட்டும் இல்லாமல் ஒரு வணிக சினிமா, அந்த வணிக சினிமாவுக்குள்ள இத்தனை அம்சங்களையும் அத்தனை பேரும் ரசிக்கிற மாதிரி அதில் வச்சிருந்திருப்பாங்க. காரணம், கதை வசனம் எழுதிய கலைஞர் அவர்கள், அந்த படத்துக்கு உயிர் கொடுக்கிற மாதிரி நடிப்பை தந்த நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள், அதே போல் படத்தை இயக்கிய கிருஷ்ணன் பஞ்சு. இந்த திரைப்படம் வந்து கிட்டத்தட்ட எழுபத்தி மூணு வருஷம் ஆகுதுங்க. இந்த எழுபத்தி மூன்று ஆண்டுகளாக பேசப்படுகிற படமாக இருக்கிற ஒரே திரைப்படம் எனக்கு தெரிஞ்சு Parasakthi தான். அது மட்டும் இல்லை, நீங்கள் இன்னைக்கு அந்த படத்தை போடுங்க, இந்த படத்தை போட்டுட்டு நீங்கள் டிவி முன்னாடியோ அல்லது ஒரு தியேட்டர்லேயோ கூட அதை அந்த படத்தை எனக்கு தெரிஞ்சு அதை ரீரிலீஸ் பண்ணணும். அந்த படத்தை அதை நீங்கள் போட்டுட்டு நீங்கள் திரைக்கு முன்னாடி உக்காந்தீங்கன்னா அந்த மூன்று மணி நேரமும் நீங்கள் இடத்த விட்டு நகராமல் உங்களால் அந்த படத்தை பார்க்க முடியும். அப்படி ஒரு ஈர்ப்பு திறன் கொண்ட ஒரு திரைப்படம் தான் Parasakthi. அந்த படத்தை அந்த படத்தினுடைய தலைப்பை வந்து திரும்பவும் பயன்படுத்தி சிவகார்த்திகேயனுடைய படத்தை வந்து அவங்க உருவாக்கியிருக்காங்க Sudha Gongara. இதில் இந்த புதிய இப்போ வர்ற அந்த Parasakthi திரைப்படம் அதில் என்ன கண்டென்ட்னு நமக்கு தெரியாது. ஆனால் வெளிவருகிற அந்த படங்கள், படத்தினுடைய அந்த தலைப்பு டிசைனு, இதையெல்லாம் பார்க்கும்போது அது பழைய பராசக்தியை நினைவுபடுத்துகிற மாதிரியான ஒரு படமாக தான் இருக்குது. அதே போல் மொழி பிரச்சனை, அந்த இன இன உணர்வு, இதையெல்லாம் பேசுகிற ஒரு படமாக அது நமக்கு தெரியுது. அது உண்மையில் அது என்னவா இருக்கு அப்படின்னு நமக்கு தெரியாது. இந்த அந்த கலைஞருடைய அந்த பராசக்தியை நினைவூட்டுகிற விதமாக இந்த படம் இருக்கிறதாலேயே வந்து மக்களுக்கு அந்த படத்தின் மீது ஒரு பெரிய ஆர்வம் ஏற்பட்டிருக்கு. மக்களுக்குன்னா இப்போ இருக்கிற தலைமுறை மட்டும் இல்லை, கடந்த தலைமுறை, அதாவது பராசக்தியை பார்த்து அனுபவித்த தலைமுறை, பராசக்தி படத்தினுடைய அந்த பெருமைகளை கேட்ட தலைமுறை, இவங்கெல்லாம் சேர்ந்து வந்து அந்த படத்தை எதிர்பார்க்குறாங்க ரொம்ப. அதே போல இந்த அறிவுசார் சமூகம்னு ஒன்று இருக்குல்ல, அவங்க இவங்க எல்லாருமே இந்த படம் என்னவாக இருக்கும், எதை பேசும் அப்படிங்கிறத கேட்கறதுல ரொம்ப பார்க்கறதுல ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. அந்த ஆர்வம் ஒரு பக்கம். இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த பராசக்தி குழு, பழைய பராசக்தி வந்ததே கலைஞர் காலத்து பராசக்தி, அந்த அந்த காலகட்டத்தில் இருந்த அந்த சமூக அமைப்பு, அதே மாதிரி திரைப்படம் பார்க்கிற அந்த அமைப்பு, அன்றைய அந்த ஐம்பத்தி ரெண்டுலேருந்து அறுபதுகள் அந்த காலகட்டம் வரையில் இருந்த அந்த ம தமிழ்நாட்டினுடைய இந்த சமூக இது எப்படி இருந்தது, இது எல்லாத்தையும் வந்து ரீக்ரியேட் பண்ணியிருக்காங்க. சரி, ரீக்ரியேட் பண்ணி என்ன படத்தில் காமிச்சிருக்காங்களா? இல்லை, அதை லைவாக வச்சுருக்காங்க. எங்கன்னா வள்ளுவர் கோட்டம். வள்ளுவர் கோட்டத்தில் ஒரு டென்ட் கொட்டாய் மாதிரி ஒரு செட் அரங்கத்தை செட் பண்ணி அந்த அரங்கத்துக்குள்ளே நீங்கள் இந்த விஷயங்களை எல்லாம் வந்து நீங்கள் பார்க்கலாம். திரையில் நீங்கள் அதையெல்லாம் பார்த்து உங்களால் ரசிக்க முடியும். அதற்கு இலவசமாக ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. மக்கள் வந்து அதை பார்ப்பதற்காக சரி வருவாங்க, நம்ம இலவசமாக ஒரு ஷோ வச்சுருக்கோம், சிவகார்த்திகேயனோட ஷோ, வருவாங்க, இப்படித்தான் வந்து எதிர்பார்த்து அவங்க வச்சாங்க. ஆனால் நடந்தது என்னன்னா, அது ஒரு திருவிழா மாதிரி ஆயிடுச்சு. பராசக்தி திருவிழா அப்படின்னு நீங்கள் தாராளமாக சொல்லிடலாம். வள்ளுவர் கோட்டத்தில் பராசக்தி திருவிழா இது வந்து இப்போ லைவாக நடந்துக்கிட்டு இருக்கு. இருபத்தைந்தாம் தேதி வரைக்கும் வந்து அந்த ஷோ வந்து நடத்துகிறாங்க. எனக்கு தெரியுது அது இன்னும் கூட சில தினங்களுக்கு வந்து எக்ஸ்டெண்ட் பண்ண வாய்ப்பு இருக்குது. அந்த அளவுக்கு அமேசிங் ரெஸ்பான்ஸ். ஜனங்க வந்து பல பேர் சொல்லுவாங்க, இப்போ ஜென்சி கிட்ஸ் வந்துட்டாங்க, அவங்களுக்கு வந்து பழைய படங்களுக்கு மேலே பெரிய ஆர்வமெல்லாம் இருக்காது, அவங்க புதுசாக வர்ற படத்தை தான் பார்ப்பாங்க. அதுவும் இந்த ஜென்சி கிட்ஸோட ஓட்டு திருடுறதுக்காகவே சிலர் ட்ரை பண்ணுறாங்கல்ல, அந்த திருட்டு பசங்க படத்துக்கு தான் வந்து அவங்க ஆர்வம் காட்டுவாங்க அப்படின்லாம் சிலர் சொல்லிட்டு இருந்தாங்க இல்லையா? அதையெல்லாம் வந்து அடித்து நொறுக்கி இருக்கு இந்த பராசக்திக்கான, அதுவும் பராசக்தி உலகத்தை பார்க்க வருகிற அந்த மக்கள் கூட்டம். அவங்க குடும்ப குடும்பமாக வராங்க, குழந்தை குட்டிங்க, பெரிய பையன், சின்ன பையன், இப்படி அனைத்து தரப்பும் சேர்ந்து வந்து வள்ளுவர் கோட்டத்தில் கியூவில் நிற்கிறாங்க. இந்த காட்சிகளை நீங்களே பாருங்க, அது எந்த அளவுக்கு உண்மைங்கிறத நீங்கள் புரிஞ்சுப்பீங்க.
எதனால் இந்த ஆர்வம் அவங்களுக்கு வருது? சிவகார்த்திகேயனால் மட்டும் அப்படின்னு நான் சொல்ல வரல, சிவகார்த்திகேயன் ஒரு காரணம். அதே நேரத்தில் அந்த பராசக்தி தலைமுறை இருக்கு பாருங்க, இந்த பராசக்தியால் பலனடைந்த தலைமுறை, பராசக்தியால் விழிப்புணர்வு பெற்ற தலைமுறை, பராசக்தியால் இந்த சமூகத்தில் தங்களுக்கென ஒரு அந்தஸ்தை பார்த்த தலைமுறை ஒன்று இருக்குல்ல, அந்த தலைமுறை வந்து தங்களுடைய அந்த இளம் வய இளம் வயது அந்த பிள்ளைகளுக்கு வந்து அதை சொல்லி கூட்டிகிட்டு வந்து அந்த காட்சிகள்லாம் விளக்குறதையெல்லாம் வந்து பார்க்க நேர்ந்தது. உண்மையிலே ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா அந்த விழா, அந்த பராசக்தி உலகம் ஓப்பன் பண்ண அந்த விழாவுக்கு வந்து நான் போயிருந்தேன். அந்த நிகழ்ச்சியில் சிவகார்த்திகேயனும் வந்திருந்தப்பல அதிகமாக பேசாமல் நான் ரொம்ப சுருக்கமாக பேசி செயல் மூலமாக வந்து நான் யாருன்னு காட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப சுருக்கமாக பேசிட்டு ஜனங்க பேசிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பராசக்தி உலகத்தை திறந்து விட்டாங்க. பார்த்த பத்திரிகையாளர்களுக்கே ஆச்சரியம், எப்படிடா இதெல்லாம் ரீக்ரியேட் பண்ணாங்க. அந்த அறுபதுகள் காலகட்டம் அப்படிங்கிறது வந்து அது ஒரு பெக்குலியர் வேர்ல்டு. அது மின்சாரம் அதிகமாக இல்லாத, போக்குவரத்து வசதி அதிகமாக இல்லாத, மக்கள் காலார நடந்து போன, கட்டை வண்டியில் போன அந்த காலகட்டம் அது. அந்த காலகட்டத்தை வந்து அப்படியே ரீக்ரியேட் பண்ணியிருக்காங்க. பார்த்தா வந்து நம்ம ஒரு நாற்பது ஆண்டுகள் பின்னோக்கி போன ஒரு உணர்வை அந்த காட்சிகள் எல்லாம் தந்தது. இப்போ இது வந்து ஒரு இந்த படத்துக்கு மிகப்பெரிய ஒரு பூஸ்டா அமைஞ்சிருக்கு. ஏற்கனவே பராசக்தி திரைப்படத்துக்கு பெரிய அளவுக்கு ஒரு கவன ஈர்ப்பு வந்து இருக்கு. ஏன்னா இந்த படம் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகுது, அதுக்கு முன்னே வேற ஒரு படம் ரிலீஸ் ஆகுது, பெரிய படம் ரிலீஸ் ஆகுது. அதனால வந்து ரெண்டு படத்துக்கும் கிளாஷ் அப்படின்ட்டு பெரிய பேச்சு ஒன்று ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ அது கிளாஷ் எல்லாம் கிடையாதுப்பா, பராசக்தி வந்து அது சோலோ ரிலீஸ் தான். அதுவும் இல்லாமல் மக்கள் மத்தியில் மிகப்பெரிய ஆர்வத்தை ஏற்படுத்தியிருக்கு. எந்த சிக்கலும் இல்லை இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறதுல, தியேட்டருக்காரங்களுக்கும் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸும் எந்த சிக்கலும் இல்லாத ஒரு கிளீன் படம் இது அப்படின்ற பேர் வந்து அந்த படத்துக்கு கிடைச்சிருச்சு. எந்த கலரும் அதுக்கு பூச வேணாம். அதனால வந்து இயல்பாகவே இந்த படம் பெரிய அளவுக்கு ரிலீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. படத்தை வெளியிடுவது ரெட் ஜெயிண்ட்டுங்கிறதுனால திரையரங்குகளும் வந்து இதுக்கு அமோகமாக கிடைச்சிருக்கு. வெளிநாட்டு அளவில் பார்த்தீங்கன்னா அங்கும் இந்த படத்துக்கு பெரிய அளவுக்கு அந்த வர்த்தகம் நடந்துக்கிட்டு இருக்கு. இதை இதை திரையிடுவதற்கு வந்து பெரிய ஆர்வத்தை காட்டுறாங்க வெளிநாடுகளில் இருக்கிற விநியோகஸ்தர்கள். அதனால ஏற்கனவே பிஸ்னஸ் வைஸ் வந்து பராசக்தி வேற ரூட்ல போயிட்டு இருக்கு, வேற லெவலில் போயிட்டு இருக்கு. அதை அந்த வர்த்தகம், அதே போல வெளியீட்டுக்கு பிறகு படத்துக்கான அந்த வசூல், இந்த இரண்டுமே வந்து இதுவரை சிவகார்த்திகேயன் படம் பார்க்காத, இதுவரைக்கும் சிவகார்த்திகேயனுடைய படங்கள் பார்க்காத ஒரு பெரிய வசூலை இந்த படம் எட்டும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்து எல்லாருக்குமே கொடுத்துருக்கு. ஸோ இந்த பராசக்தி உலகம் இன்னும் சில தினங்கள் தான் அது திறந்திருக்கும். அதுக்குள்ளே போய் பார்த்து அந்த அனுபவத்தை நீங்கள் என்ஜாய் பண்ணுங்க. அதே போல் இந்த படம் பொங்கலுக்கு வந்து தனித்துவமாக ரிலீஸ் ஆகுது. இந்த படத்துக்கு உள்ள மிக பெரிய ஸ்பெஷலு இதனுடைய தனித்துவம் தான். ஒரு இப்போ இது இது கூட போட்டிக்கு போட்டின்னு சொல்ல முடியாது, அது தனியாக தான் ரிலீஸ் ஆகுது. ஒன்பதாம் தேதி ரிலீஸ் ஆகுது Jana Nayagan. அது வந்து அந்த நடிகருடைய அரசியல் நோக்கத்துக்காக வெளியாகிற ஒரு படம். படத்தோட கதையெல்லாம் கூட வெளியே வந்துருச்சு. அது ஒன்றும் பெரிய அளவுக்கு அப்படி ஒன்றும் இம்ப்ரெசிவாக இருக்கிற ஒரு கதையல்ல, ஒரு பத்தோட பதினொன்னா இருக்கிற ஒரு படம் தான். பட் இந்த நாயக பிம்பம்னு ஒன்று இருக்குது, அது அவங்க கொடுக்குற பில்டப்பு, இந்த பெய்டு மீடியா பசங்க அவங்க ஏற்றுற ஹைப்பு, இப்போ இரநூறு கோடி முந்நூறு கோடியெல்லாம் போட்டாங்க. முதல்ல சொல்லு முந்நூறு கோடியா, இன்னும் எத்தனை வேணா எவ்வளோ வேணா ஏற்றலாம். அவங்களுக்கு வடை சுடுறதுக்கு என்ன இருக்குது? ஒன்றும் ஏன்னா நிஜமாக வடை சுடணுன்னா கூட மாவு எண்ணெய் இதெல்லாம் தேவை. வாயில தானே வடை சுடுறான், அதிகபட்சம் போஸ்டர் அடிக்க போகிறான். அதனால இப்போ அது முந்நூறு கோடின்னு சொல்லிட்டாங்க. அதனால அந்த படம் வேற. அதை அதை அந்த படத்தை சொல்லும் போதே இது இப்படித்தான் இருக்கும், இதுக்கு இப்படித்தான் ரிசல்ட் வரும், இப்படித்தான் இது பில்டப் பண்ண போறாங்கன்னு எல்லாரும் சொல்றாங்க. ஏன்னா அவங்களுடைய வெளி அவங்களுடைய உண்மையான நிலை என்னங்கிறது வெட்ட வெளிச்சம் ஆகிப்போச்சு. எத்தனை தேட்டரில் படம் ரிலீஸ் ஆகுதுன்னா அதுக்கு எவ்வளோ வசூல்னு நானே சொல்றேன். அதனால அது ஒரு மேட்டர் இல்லை. இந்த Parasakthi திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் அது தமிழர் உணர்வோட தமிழருடைய பண்பாட்டோட கலந்து நிற்கிற ஒரு வண்ணம் அதில் இருக்கு, ஒரு கலர் அதில் தெரியுது. அதனால தான் அந்த படத்தின் மீது இவ்வளோ பெரிய ஈர்ப்பு, இந்த Parasakthi உலகத்துக்கு இவ்வளோ பெரிய வரவேற்பு. நிச்சயமா படம் வந்து பெரிய அளவுக்கு பேசப்படும். இப்பயே வந்து படத்தை பார்த்த ஒரு சிலர் சொல்றதெல்லாம் என்னன்னா, இது வேற லெவல், சிவகார்த்திகேயனுடைய கெரியர்ல அமரன் ஒரு அவரை அடுத்த லெவலுக்கு கொண்டு போச்சுன்னா இந்த படம் அவரை இன்னும் ஒரு படி மேலே வந்து தூக்கிட்டு போகும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த படம் பெரிய எதிர்பார்ப்பு கிளப்பியிருக்கு, காத்திருப்போம்.